வந்து புங்க மரம், புங்க மரம். இந்த மரத்துல சுவாமி இருக்கிறார். ஆமா, அதனால இதை வழிபட்டுட்டு போறவங்களுக்கு அவங்க காரியம் அத்தனையும் சக்சஸ் வந்து சொல்லியிருக்கிறாங்க. குழந்தை இல்லாதவங்க, ரொம்ப கடன்ல மாட்டிட்டு அவசரப்படுறவங்க, கல்யாணம் ஆகாம ரொம்ப நாளா இருந்த ஆண் பெண் ரெண்டு பேருமே வந்து அதை சொல்லியிருக்காங்க.
ஐயா எப்படி இதை கண்டுபிடிச்சிங்க?
கண்டுபிடிக்கல. 2015 தானா வந்த மரம். 2015 இங்க ரிவர் மாதிரி போயிட்டு இருந்தா தண்ணி, அப்ப இதுல ஏதோ வந்து ஒதுங்கி நின்று தானா வந்த மரம்.
ஐயா நீங்க சித்தர் லைன்ல தான் இருக்கீங்களா?
நான் வந்து எனக்கு இந்த சூழல் ஏற்பட்டு, நான் கவர்மெண்ட் சர்வெண்ட்டு, இந்த சூழல் ஏற்படும்னா விஆர்எஸ் கொடுத்துட்டு வந்துட்டேன். வந்தது பிறகு ஆமா, அதான் இப்போ தொழிலாக செஞ்சு
இப்ப முழு நேரம் ஆன்மீகத்துக்கு வந்துட்டீங்களா? ஜட தானா விழுந்ததா?
இதெல்லாம் தானா வர்றது, வச்சு முடிக்க முடியாது, வச்சு முடிக்க முடியாது.
ஆனா இந்த மரத்துக்கே ஒரு பவர் உண்டு,
எல்லாருக்கும் அவசியம் உண்டு. உங்க மரத்துல அதுக்கு பெரிய பெரிய பாட்டுங்களே இருக்குது.
ஐயா இப்ப நீங்க இங்க வந்து ரோட்ல நின்னு பண்றீங்களா, உங்களை எப்படி பாக்குறாங்க?
பாக்குறாங்க. நான் ரொம்ப வருஷமா பண்ணிட்டு இருக்கேன், யார்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்கறது இல்லை, என் கடமையை செய்யறேன்ட்டு போயிட்டு.
ஆனா நீங்க வணங்கிட்டு போனதுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கை மாறி இருக்கு.
கண்டிப்பா ரொம்ப மாறி இருக்கலாம். இத்தனை சோதனைகள் இருந்தாலும் அவர் வந்து முன்னாடி நிப்பாரு. ஆமா,
சிவன் வசிப்பதாக ஒரு ஐதீகம்.
வசிப்பதாக ஐதீகம். பக்காவா அங்கேயே இருக்கிறாருன்னு அர்த்தம், மரத்துல இருக்கிறாருன்னு அர்த்தம். புங்க மரத்துல இருப்பாரு, வேப்ப மரத்துல இருப்பாரு, அதே மாதிரி வில்வ மரத்துல இருப்பாரு.
மக்களுக்கு இப்ப பக்தி கம்மியா இருக்கா அதிகமா இருக்கா?
மக்களுக்கு அதிகமா இருக்குல்ல, கலிகாலத்துல மக்களுக்கு அதிகமா இருக்குல்ல. அதிகமா தான் இருக்கு.
ஐயா சைக்கிள்ல தான் வருவீங்களா?
ஆமா, கம்மின்னு சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை, அதிகமா தான் இருக்கு.
உங்க தோற்றம் எப்பவுமே இப்படிதான் இருக்குமா?
இதேதான் வெளியில போகும்போது எல்லாம் முடிஞ்சிட்டு போவோம். இப்படி போனா பஸ் எல்லாம் ஏற்ற மாட்டாங்க, அதெல்லாம் முடிஞ்சிட்டு போயிடும்.
ஐயா இப்போ உங்களுக்கு என்ன வகையான சக்திகள் உண்டு? முன்கூட்டியே சிலதெல்லாம் காட்டுமா?
எனக்கு இது வரைக்கும் எனக்கு இன்னும் அந்த மாதிரிப்பட்ட நிலை ஏற்படலையா. அந்த நிலையை தேடிக்கிட்டு இருக்கிறேன். அதுக்கு எல்லாத்தையும் துறக்கணும். நான் குடும்பம் இருக்கிறேன்னு, பசங்க இருக்கிறாங்க, ஒய்ஃப் இருக்கிறாங்க, எல்லாத்தையும் திறந்தாதான் துறவி.
யாராவது
திறக்காம இருந்தா துறவியா இருக்க முடியாது.
ஐயா யாராவது ஒருத்தராவது பைக் நிறுத்தி யாருங்க ஐயா நீங்க அப்படின்னு கேக்குறாங்களா?
இது வரைக்கும் என்ன அந்த மாதிரி ஒருத்தர் கூட கேட்டதே கிடையாது. ஒருத்தரும் கேட்க மாட்டாங்க. இந்த ரூட்ல போற வர்றவங்களுக்கு 15 வருஷமா நான் இதை பண்ணிட்டு இருக்கிறேன்னு எல்லாருக்குமே தெரியும். அவங்களே வந்து சொல்லுவாங்க, நல்ல பொண்ணு, உங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ணுமோ கேளுங்க. ஒரு ஹெல்ப் வேண்டாம், நான் நிம்மதியா பண்ணதுக்கு விட்டா போதும். இங்கே ஆமா, அது காக்காக்கு சுவாமிக்கு ரெகுலரா வரும்.
சாப்பாடு வைப்பீங்களா? வரும், ரெகுலரா வரும்.
அது காக்காக்கு யாரும் இல்லாத நேரத்துல வந்து சாப்பிட்டு இருக்கோம்.
இது வந்து இறை தொண்டு தான்.
வேற எதையும் எதிர்பார்த்தெல்லாம் கிடையாது. இங்கே கோயில் கட்டி வசூல் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களான்னு கேட்டாங்க சில பேர். எனக்கு அதெல்லாம் வேண்டாம், கடவுளே எனக்கு நிறைய கொடுத்துருக்கிறாரு, நிறைய கொடுத்துருக்கிறாரு. ஆமா
அதனால உங்களுக்கு இது தேவை கிடையாது.
ஆமா, எனக்கு இது எதுவுமே யாரும் எதுவும் கொடுத்தா நான் எதுவும் வாங்கவும் மாட்டேன், எனக்கு தேவையும் இல்லை. அவரே நிறைய கொடுத்துருக்கும் போது அவரு கொடுக்கறது யாரும் தடுக்க முடியாது.
ஐயா, இப்ப இந்த மரத்துக்கிட்ட நின்னு
சிம்பிளா சொல்ல போனா ஒரு உதாரணம், ஒரு ஹவுசிங் போர்டு வீடு வந்து எனக்கு அலாட்மெண்ட் ஆகி என் கைக்கு பேப்பரே கிடைக்காம வேற ஆள் அபேஸ் பண்ணிட்டு போயிட்டான். நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து எல்லாமே பண்ணேன். அப்படி இருந்து கூட ரொம்ப நாளா இழுத்து இப்பதான் ஒரு முடிவுக்கு வந்திருக்குன்னா யாரு? அவர் தான் அதுக்கு காரணம். அலாட்டி நான் தான், ஆனா வீட்டுல வேற ஆள் இருக்கிறாங்க.
அவனின்றி ஒரு அணுவும் அசையாது.
ஆமா, அவர் இருந்தாதான் அவர் கூட வருவார் நம்ம கூட. நீ நேர்மையா போறீல்ல, கரெக்டா கூட வரேன் அப்படின்னு. நான் கொஞ்சம் பிசகுனா வரமாட்டாரு.
ஏதாவது ஒரு நாளாவது நீங்க வராமல் போன நாட்கள் உண்டா?
அது இருக்குது. ரொம்ப மழை பெஞ்ச நாள்ல, அதாவது 2015ல தண்ணி ஆறு மாதிரி போச்சுல, இழுத்து வர முடியாதுல்ல, இழுத்துட்டு போயிடும். அப்ப வரல. நான் வராத அன்னைக்கு எங்க வீட்டுல வந்து பண்ணுவாங்க. நான் அப்படி எங்கேயா வெளியூர் போனோம்னா எங்க வீட்டுல வந்து காலையில வந்து பண்ணிட்டு போவாங்க.
காலையில எத்தனை மணிக்கு வருவீங்க பொதுவா?
பொதுவா நான் ஒரு 6:30 மணி 7 மணிக்கு வருவேன். இன்னைக்கு
ஐயா, உங்க கையில ஆசீர்வாதம் வாங்குறவங்களும் இருக்காங்களா?
எல்லாரும் வாங்கிட்டு போறாங்க. வார்த்தை நல்ல வார்த்தை சொன்னாலே போதும்ல. நான் சொல்லல, அடியேன்னு சொல்லல, அவரு சொல்ல சொல்றாரு, சொல்றேன், அவ்வளவுதான். என் கையில என்ன இருக்குது? நம்ம கையில ஒண்ணுன்னா நிராயுத பண்ணி எனக்கு எதுவும் வேண்டாம்.
வாழ்க்கையில என்ன கத்துக்கிட்டீங்க?
பென்ஷன் வாங்குறேன், இப்போ கூட பென்ஷன் வாங்குறேன்.
பற்றற்ற.
நானும் யார்ட்டையும் எதையும் எதிர்பார்க்கணுன்றது இல்லையா, யாரும் தரணுன்றதே இல்லையா.
எவ்வளவு கிலோமீட்டர் சைக்கிள்ல போவீங்க?
இது நான் வீடு பக்கத்துல தானே இருக்கிறேன். சிட்டி பூரா சைக்கிள்லேயே போவேன். இப்போ கூட 67 எனக்கு. இப்போ கூட எங்கேயும் போகணும் சைக்கிள்ல தான் போவேன். யாராவது பார்க்கணும் கொள்ளணும்னு சொல்லி.
இப்போ நோயெல்லாம் இருக்கா உங்களுக்கு? பிபி
ஒன்றும் கிடையாது, எதுவும் கிடையாது. ஆனந்தமா இருக்குது. ஆமா, கண்ணு மட்டும் சமீபத்துல கொஞ்சம் தெரியாம இருந்துச்சு. அது நான் 15 வருஷமா எல்லாம் எண்ணெய் தேய்ச்சது இல்லை, சரியான சத்தான ஆகாரங்கள் ஒரு வேளை சாப்பிட்றேன், சத்தான ஆகாரங்கள் இல்லை. அதனால எனக்கு அந்த கண்ணுல ஏதோ கொஞ்சம் அதுவும் சத்தியாகிரகம் பண்ணி 2 பாட்டு இருக்கு, அது பாடினா கண்டிப்பா கண் கிடைக்கும். சத்தியாகிரகம் பண்ற அளவுக்கு என்ன உடல் அவரு.
ஐயா, இது என்ன அசோக் நகர் எத்தனாவது? இது 5வது தெருவா?
இது 54வது தெரு.
இது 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 இந்த இடம், இது மரம் இருக்கிறது
இது வந்து 11th avenue, 11வது அவென்யூ. இது 11th avenue road. இது
அதாவது இந்த மரத்துக்கிட்ட நின்று உருக்கமா கேட்டாலே கிடைக்கும்,
எல்லாம் கிடைக்கும், நினைச்சாலே போதும். நமச்சிவாயத்தை விட பெரிய மந்திரமே கிடையாதுங்க. உலகத்திலே உயர்ந்த மந்திரம் நமச்சிவாயம் தான். அந்த நமச்சிவாயத்தை நீங்க தொடர்ந்து சொல்லணும். யாரும் எல்லாமே இன்ஸ்டன்ட் காப்பியா நினைச்சா உடனே வந்து ஹெல்ப் பண்ணுவாரா? எப்படி பண்ணுவாரு? போராடிட்டு இருக்கிற ஆளுக்கே அவ்வளவு சீக்கிரத்துல அவர் எல்லா பல்லையும் எல்லா பல்சும் பார்ப்பாரு. பார்த்துட்டு தான் இவங்க கெட்டிக்காரன், இவனுக்கு தான் நம்ம கொடுக்கணும் அப்படின்னு கொடுப்பாரு.
ஐயா, இப்ப நீங்க இந்த மாதிரி கட்டிட்டு போயிருக்கீங்க, ஆனா இதை வந்து கும்பிட்டு போறவங்க இருக்காங்களா நீங்க இல்லாத டைம்ல?
நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாம் பழைய ஆளுங்களுக்கெல்லாம் அந்த உணர்வு, நான் ரொம்ப நாளா அதை செஞ்சுட்டு இருக்கேன்ற உணர்வுல சில சின்ன பசங்கெல்லாம் வந்து அதாவது சொல்லிட்டு போவானுங்க. அதெல்லாம் வாங்கி அந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுறலாம்.
ஐயா வந்து என்ன சொல்றாரு, அசோக் நகர் 11வது அவென்யூல இந்த மரம் இருக்காம். இந்த மரத்தை கிட்ட வந்து நீங்க என்ன கேட்டாலும் கிடைக்கும்.
ஆமா.
ஐயா, ஒரு சிவன்
சண்டை சண்டை பொறுமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். பெருமை பெறும் நினது புகழ் பேச வேண்டும். பொய்மை பேசாதிருத்தல் வேண்டும். இன்னைக்கு அவ்வளவு பேரும் பொய் தான் சொல்றாங்க. பொய்மை பேசாதிருத்தல் வேண்டும். பெருநரி பிடித்தொழுக வேண்டும். மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். மறுவு பெண்ணாசை மறக்க வேண்டும். அத்தனை துன்பத்துக்கும் காரணம் அதானே. மறுவு பெண்ணாசை மறக்க வேண்டும். தினமுனை மறவாதிருக்க வேண்டும். மதி வேண்டும் நின் கருணை நிதி வேண்டும். மதி வேண்டும் நின் கருணை நிதி வேண்டும். நோயற்ற வாழ்வு வாழ வேண்டும். தருமமிகு சென்னை கந்த கோட்டத்தின் தலம் ஓங்கும் கந்த வேளே சண்முக துயமணி சண்முக தெய்வமணி சண்முக தெய்வமணியே.
ஐயா, என்னப்பன் அல்லவா அது பாடுவீங்களா? என்னப்பன் அல்லவா?
சில பாட்டு எனக்கு தெரியும். நீங்க கேக்குற பாட்டு நான் படிக்கல.
ஐயா, உங்களுடைய பேரு, உங்களுடைய போன் நம்பர் இருந்தா சொல்ல முடியுமா?
என் பேர் வந்து பகவதி.